தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 340வது நாள் பதிவு. இதுவும் கலைஞர் சொன்ன கதைகளில் இருந்துதான் பார்க்க போகிறோம். கண்ணில் கால் என்பது இந்த தலைப்பு. கண்ணப்ப நாயனாரை பற்றி பேசுகிறார் கலைஞர். கண்ணப்ப நாயனாருடைய இயற்பெயர் திண்ணன். திண்ணன் என்ற வேடம்தான் கண்ணப்பராக மாறினான். வழக்கமாக காட்டில் ஒரு சிவலிங்கத்தை பூஜை செய்து வந்தான். அந்த பூஜை கூட காய்கறி வைத்து நடத்திய பூஜை அல்ல. நம்முடைய மதுரை அடிகளார் அவர்கள் எந்த உணவை இப்போது தொடவும் மறுப்பாரோ அந்த அசைவ உணவை தான் கண்ணப்ப நாயனார் படைத்து நாள்தோறும் வழிபட்டார். ஒரு நாள் அந்த சிவலிங்கத்தின் கண்ணில் ரத்தம் வழிந்தது. அதற்கு சிகிச்சை செய்ய ஏதேதோ மூலிகைகள் எல்லாம் முயன்று பார்த்து முடியவில்லை. பிறகு தன் கண்ணை ஒரு அம்பால் பெயர்த்து சிவலிங்கத்தின் கண்ணிலே அப்பினார். அப்படி கண்ணை அப்பிய காரணத்தால் தான் கண்ணப்பன் ஆயினான். இவையெல்லாம் நம்முடைய முடிகளாரே சொல்லியிருக்க வேண்டும். நானே அடிகளாராக மாறி உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் இந்த சிவலிங்கம் ஒரு கண்ணை அப்பிவிட்டாரே, ஆளுக்கு ஒரு கண் இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்காமல் அவரை சோதிக்க வேண்டி இன்னொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வருமாறு செய்தார். உடனே வேறு வழி இல்லாமல் தன்னுடைய இரண்டாவது கண்ணையும் பிடுங்கி சிவலிங்கத்திற்கு வைக்க முற்பட்ட கண்ணப்பன் அந்த கண்ணையும் பிடுங்கி விட்டால் எங்கே வைப்பது, கண்ணை வைப்பது என்று தெரியாது என்பதற்காக அடையாளத்திற்காக சிவனுடைய பழுதுபட்ட அந்த கண்ணில் தனது செருப்பணிந்த காலை வைத்துக் கொண்டு மற்றொரு கண்ணை பிடுங்கி அப்பினான் என்பது புராண கதை. அவன்தான் 63 நாயன்மார்கள் ஒருவராக ஆனான். அதற்காக ஆண்டவன் மகிழ்ச்சி அடைந்து இரு கண்ணிலும் அவனுக்கு ஒளி தந்தான் என்று புராணம் முற்று பெறுகிறது என்று கண்ணப்ப நாயனார் கதையை சொல்லுகிறார் கலைஞர். மயில் ராவணன் என்கிற கதையும் சொல்லுகிறார். உசேனை கழகத்தினுடைய கூடுதல் அமைப்பு செயலாளராக நியமித்தோம் என்பதை பொருளாளர் வீராசாமி இங்கே குறிப்பிட்டார். என்றைக்கும் அவர் கூடுதல் செயலாளராக இருக்க மாட்டார் என்பதால் தான் அவரை கூடுதல் செயலாளர் என்று பொறுப்பிலே நாம் நியமித்திருக்கிறோம். இந்த இயக்கத்திற்கு எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் எல்லாம் வருகிற நேரத்தில் இது எப்படி கட்டி காக்கப்படுகிறது, சோதனைகளை எல்லாம் இந்த இயக்கம் எப்படி சந்திக்கிறது, மீண்டும் ஈடுகொண்டு எழுகிறது என்ற ஐயப்பாடு பல அரசியல் கட்சிகளில் உள்ளவர்களுக்கெல்லாம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்கின்ற நிலையிலே ஆணையிடப்பட்டிருக்கிற என்னால் இவ்வளவு பெரிய சோதனைகள், வேதனைகள், சூறாவளிகள், புயல்கள், பூகம்பங்கள் இவைகளுக்கு பிறகு எப்படி நிமிர்ந்து நிற்க முடிகிறது என்கிற வியப்பும் உண்டு. பல கட்சிக்காரர்களுக்கும் பொதுமக்களிலே பலருக்கும் கூட அதை பற்றி சிந்தனை உண்டு. நான் அவர்களுக்கெல்லாம் ஒன்றை சொல்லிக் கொள்ள வேண்டுமானால், மயில்ராவணன் கதையிலே மயில்ராவணனை பிடிப்பதற்கு 30 தேவர்களாலும் முடியவில்லை.
அவர்கள் முறையிட்டு அழைத்து வந்த மும்மூர்த்திகளாலும் இயலவில்லை. அப்போது மயில் ராவணனுடைய வீழ்ச்சிக்கு என்ன வழி என்று அவர்கள் யோசித்த நேரத்தில் இறுதியாக கண்டுபிடித்தார்கள். பாதாள உலகத்திலே ஒரு பளிங்கு மண்டபம் இருக்கிறது. அங்கே நீரோடை ஒன்று இருக்கிறது. அந்த நீரோடைக்குள்ளே குதித்து தண்ணீருக்குள் மூழ்கி சென்றால் அங்கே ஒரு தாமரை தண்டு இருக்கிறது. அந்த தாமரை தண்டின் வழியாக உள்ளே சென்றால் ஒரு பெரிய குகை இருக்கிறது. அந்த குகைக்குள்ளே சென்றால் அங்கே ஒரு பெரிய தங்கத்தாலான மாடம் இருக்கிறது. அந்த மாடத்திற்குள்ளே ஒரு பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள்ளே ஒரு வண்டு இருக்கிறது. அந்த வண்டை எடுத்து நசுக்கினால் மயில் ராவணனை வீழ்த்தலாம் என்பது புராணம். அப்படி உள்ள வண்டுதான் உசேன் என்று மயில் ராவணனுக்கு ஒப்பிடுகிறார் ஆயிரம் விளக்கு உசேனை. உசேனை போன்றவர்கள் இந்த இயக்கத்திலே அத்தகைய வண்டுகளாய் இருக்கிற காரணத்தினால் மயில் ராவணனாகிய என்னை நான் தலைமையேற்று நடத்துகிற இந்த இயக்கத்தை யாராலும் வீழ்த்த முடியவில்லை என்று தன்னுடைய தொண்டர்களினால் தான் தலைவனாக இருக்கிறேன் என்பதை சொல்லுகிறார் கலைஞர். ஜாடி குட்டி போடுமா என்கிற ஒரு கதை. பக்கத்திலே பக்கத்திலே இரண்டு வீட்டுக்காரர்கள். ஒருவன் கொஞ்சம் புத்திசாலி, ஒருவன் புத்திசாலி என்றால் இன்னொருவன் என்று சொல்வதற்கு நிறுத்தி கொள்ளலாம். இந்த புத்திசாலி பக்கத்திலே உள்ளவனிடம், ஒரு நாள் என் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு தேநீர் தருவதற்கு என் வீட்டிலே ஒரு ஜாடி கூட இல்லை, எனவே உன் வீட்டில் இருக்கின்ற பீங்கான் ஜாடியை இரவலாக கொடு என்று கேட்டானாம். உடனே அவனும் தயக்கம் இல்லாமல் பீங்கான் ஜாடியை இரவலாக கொடுத்தானாம். வாங்கி வந்தவன் இந்த பீங்கான் ஜாடியை 2 வாரம் வரையில் திருப்பி தரவில்லை. 2 வாரம் கழித்து அந்த பீங்கான் ஜாடியோடு இன்னும் ஒரு 2 சிறிய குட்டிகளை சேர்த்து எடுத்து கொண்டு கொடுத்தவன் அங்கே கொண்டு போய் கொடுக்கிறான். அவன் கேட்கிறான், நான் ஒரு பீங்கான் ஜாடி தானே கொடுத்தேன், இதோடு சேர்ந்து 2 குட்டி ஜாடிகளை கொண்டு வந்திருக்கிறாயே என்று கேட்கிறான். அதற்கு இவன் சொன்னான், நீ கொடுத்தாயே பீங்கான் ஜாடி, அதை நான் 2 வாரமாக கொண்டு வராததற்கு காரணமே அது கர்ப்பமுற்று இந்த 2 பீண்டான் குட்டி ஜாடிகளை பிரசவித்ததுதான் என்று சொன்னான். அப்படியா என்ற ஆசையோடு அதையும் சேர்த்தவன் வாங்கி வைத்துக் கொண்டான். மறுபடியும் ஒரு மாதம் கழித்து இதே மனிதன் ஜாடியை இரவல் வாங்கியவன் இரவல் கொடுத்தவன் வீட்டிற்கு சென்று, வீட்டிற்கு விருந்தினர் வருகிறார்கள், ஜாடி கொடு என்று கேட்டான். அவனுக்கு பேராசை, பீங்கான் ஜாடி கொடுத்தால் பீங்கான் குட்டி போடுமே, பீங்கான் ஜாடி குட்டி போடுமே, எனவே வெள்ளி ஜாடியை கொடுப்போம், வெள்ளி குட்டிகள் போடட்டும், வெள்ளி குட்டி ஜாடிகள் கிடைக்குமே என்று வெள்ளி ஜாடியை கொடுக்கிறான். வாங்கி கொண்ட பெண்ணவன் வாங்கி கொண்டு போனவன் பிறகு ஆளே வரவில்லை. ஒரு மாதம் ஆயிற்று. ஒரு நாள் வழியிலே அவனை பார்த்து, என்னவாயிற்று வெள்ளி ஜாடி என்று கேட்டான். அதற்கு அவன் கர்ப்பமுற்றிருக்கிறது என்றான். சில நாட்கள் கழித்து ஒரு நாள் அவனே வந்தான். என்னப்பா கர்ப்பமுற்றிருக்கிறது என்று சொன்னாயே, என்ன ஆயிற்று என்று கேட்டான். அதற்கு அந்த புத்திசாலி, பிரசவத்திலேயே ஜாடி செத்து போய்விட்டது என்று சொன்னான். உடனே அவன் திருப்பி ஜாடியாவது கர்ப்பமடைவதாவது பிரசவிப்பதாவது என்னடா யாரை ஏமாற்றுகிறாய் என்று கேட்டானாம். ஆதாயம் கிடைத்த போது கேள்வி கேட்க தோன்றவில்லை, இழப்பு ஏற்படும் போது ஏன் இப்படி என்று கேள்வி கேட்க தோன்றுகிறது. இது மனித இயல்பில் ஒன்றாகிவிட்ட ஒன்று என்று நிறைவு செய்கிறார் கலைஞர். நாளை மீண்டும் சில கதைகளை பார்க்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் வைதாராமூர்த்தி.